கடலூர் நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக சார்பில் போட்டியிடும் சிவக்கொழுந்து அவர்கள் நெய்வேலி டவுன்ஷிப் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கடலூர் மாவட்டத்தில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அனைவரும் தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனொரு பகுதியாக அதிமுக கூட்டணியில் கடலூர் மாவட்டத்தில் தேமுதிக சார்பில் போட்டியிடும் சிவக்கொழுந்து அவர்கள் நெய்வேலி டவுன்ஷிப் பகுதியில் உள்ள அனைத்து இடங்களிலும் தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டார். இவருக்கு ஆதரவாக அதிமுகவை சேர்ந்த முன்னாள் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் எம் பி எஸ் சிவசுப்பிரமணியம் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். மேலும் அதிமுக மற்றும் தேமுதிக கூட்டணி நிர்வாகிகள் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்றவாறு மக்கள் அனைவரிடமும் முரசு சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டனர்.